காலையில ஏழு மணி இருக்கும். கதவை திறந்து பார்த்தா உள்ள ஒருத்தர் தூக்குல தொங்கிட்டு இருக்காரு. இந்த மரணத்துக்கு காரணம் கயிறு மட்டும் இல்லை. அவர் யார் தெரியுமா? ஒரு குற்றவாளி இல்லை, ஒரு சாதாரண நடுத்தர மனிதன். அவர் செய்த தப்பு என்ன தெரியுமா? கொலையா, கொள்ளையா, கற்பழிப்பா? இல்லவே இல்லை. ஒரு காணொளியில் அவர் போய் சிக்கியது. சட்டம் விசாரிக்கும் முன்னரே சமூகம் தீர்ப்பெழுதிய கதை இது. இருபத்தி ஒன்பது வினாடி காணொளி நாற்பத்தி இரண்டு வருட வாழ்க்கையை முடித்தது. புகழ், லைக்ஸ், வியூஸ்க்காக மனிதம் எவ்வளவு மலிவடைந்து கிடக்கிறது என்பதற்கான ஒரு எச்சரிக்கை தான் இந்த கவிதை. இது ஒரு மனிதனின் மரணம் மட்டுமல்ல, நம் சமூகத்தின் முகம். கேளுங்கள். காணொளி எடுப்பதற்காக கட்டுடம்ப தடவ கொடுப்பதா? கற்ப வியாபாரம் செய்துதான் கண்டென்ட் எடுத்து தொலைவதா?
சதைய உரச கொடுத்து உசுர பிரிச்சு எடுக்கும் கேவலமான பண்பாடு கேரளத்தில் எப்படி நடந்தது?
இன்ஸ்டாகிராம் பைத்தியமா இந்த பொண்ணு இருந்திருக்கா? இடி விழுந்து எட்டி போகாம இந்தா இடிச்சுக்கன்னு கொடுத்திருக்கா. தன்னைத்தானே தற்காக்க தவறி போன தற்குறியா? பல் இழுப்பதுதான் பாலியல் சீண்டலின் அறிகுறியா? தப்பா தொட்டிருந்தா தலைய விரிச்சு ஆடி இருக்கலாம். காமத்தோடு இடிச்சிருந்தா காலில் கிடக்கு செருப்ப கழட்டி அடிச்சிருக்கலாம். பேருந்தில் இருந்து இறங்க திணறியவன் பெருத்த சதையில் இடிச்சான்னு புழுத்த பொய் சொல்லி போடப்பட்டது காணொலி. வலைதள பைத்தியங்கள் கருத்துப்பட்டியில் நீதிபதிகளாகின. எழுபது வயது தாயை தாங்கியவனை இந்த உலகம் மூத்த குற்றவாளி போல் முறைச்சு பார்த்தது. தன் பக்க நியாயத்தை நிரூபிக்க விடாமல் தற்கொலைக்கு தூண்டினார்கள். இருபத்தி ஒன்பது வினாடி காணொலிதான் நாற்பத்தி இரண்டு வயது ஆணை காவு வாங்கிய வீச்சருவா. ஊறுகாயை போல் உடம்பை தொட்டுக்க கொடுத்த உத்தமிதான் கொலை செய்த குற்றவாளி. செய்யாத தப்புக்கு கொல்லப்பட்டான் ஒரு கோவலன். பெண்ணிய பாதுகாப்பை ஆணினத்தை அசிங்கப்படுத்தும் ஆயுதமாக்கும் பெண்களே, திருந்துங்கள். ஆணியம் பேச ஆட்கள் கூடிவிட்டால் மீண்டும் வானம் என்பது வாசப்படி வரைதான். புரிந்து கொள்ளுங்கள். senthamizhbharathi.